போன வீடியோவில் வந்து சிந்துஜா அப்படிங்கிறவங்க கமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, Clove water benefits பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. Clove water அப்படிங்கிறது கிராம்பு, கிராம்பை வந்து கொதிக்க வச்சு தண்ணி. Clove water பொறுத்த வரைக்கும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் உண்டு அது. அதாவது வீக்கம் வலி குறைக்கக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு உண்டு. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய தன்மையும் அதுக்கு உண்டு. ஒரு அஞ்சு கிராம்பை வந்து நம்ம டெய்லி தண்ணியில் போட்டு லேசாக சுடுதண்ணியில் அப்படியே மிதக்க விட்டுட்டு கூட ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சு குளிச்சிக்கலாம். இல்லை தண்ணியில் போட்டு லேசாக கொதிக்க வச்சு அப்படியே வடிகட்டியும் நம்ம குடிச்சிக்கலாம். அது மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எதனாலலாம் ஒரு இன்ஃப்ளமேஷன் பாடியில் வருதோ, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்கிறவங்க, அல்சர் தொந்தரவு இருக்கிறவங்க, அல்லது உடம்புல ஏதாவது அடிபட்டு வீக்கம் இருக்குது, இல்லை உடம்புல வலி இருக்குது, ரெகுலராக தலைவலி வருதுன்னு சொல்கிறவங்க, அது மாதிரி உடம்புல இருக்க வலி தொந்தரவுகள் எதுவுமே வராமல் அது பார்த்துக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற தன்மை இருக்கிறதுனால ஏதாவது அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, அடிக்கடி காய்ச்சல் வர்றவங்க, அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்குமே இந்த Clove water கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி நாள்பட்ட வலி இருக்கிறவங்க ரெகுலராகவே சாப்பிடலாம். வயசானவங்க, ஒரு அறுபது வயசுக்கு மேலே மூட்டு வலி இருக்குது அப்படிங்கிறவங்க க்ளோ வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ரெகுலராக எடுத்துக்கலாம். அது அந்த மாதிரியான வலி தொந்தரவுகளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும், பல்லில் இருக்கிற ஈரில் எதிரில் இருக்கிற பிரச்சனைகள், பல்லில் சொத்த பல் இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் அது ரெகுலராக எடுக்கும்போது வராமல் பார்த்துக்கும். இதெல்லாம் க்ளோ வாட்டரோட பெனிஃபிட்ஸ். அளவு வந்து ஒரு அஞ்சு மூணு டு அஞ்சு கிராம்பு அல்லது மூணு டு அஞ்சு மிளகு மட்டும் தண்ணியில் வச்சு கொதிக்க வச்சு ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் இந்த மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறையா போட்டோம் அப்படின்னா அது சில நேரம் உடம்புக்கு ஒத்துக்காமல் அல்சர் மாதிரி தொந்தரவுகள் அதுவே உருவாக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அளவு வந்து ஒரு அஞ்சு பயன்படுத்தலாம். Thank you.